Lines Media Tamil நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மதிமுகனுடைய நிறுவனர் பேச்சு புயல் வைகோ, இமயத்தையே அசைத்து பார்த்தலாம், திராவிட சித்தாந்தத்தை யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காரு. பத்தி இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க, மீதி பேசுறோம்.
தமிழர்கள் வந்து எல்லாத்துக்குமே பழமொழியிலே வந்து எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிட்டாங்க. சின்ன சின்ன வார்த்தைகள். அந்த மாதிரி இவங்க அணைய போற விளக்கு வந்து பிரகாசம் எரியும்னு சொல்லுவாங்க. இமயத்தை கூட அசைக்கலாம், திராவிட இயக்கத்தை யாராலும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பல விஷயங்கள் சொல்றாரு. நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், திராவிட இயக்கத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். அதுக்காக வந்து திமுக எங்களை எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் சரி நாங்க வந்து திமுகவை பாதுகாப்போம்.
கவலை இல்லை,
ஏன்னா திராவிட இயக்கத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரே கடைசி அரண் வந்து இதுதான் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. கட்சியில அவருக்கு வந்து எம்பி சீட்டு, ராஜ்யசபா எம்பி சீட்டு இல்லை.
கிடையாது.
ஆஹ் இப்போ வந்து இருபத்தி ஆறு தேர்தலையும் வந்து இவர் கேட்கிற தொகுதி கிடையாது கிடையாது.
கொடுக்கறதா வாங்கின்னு போ, அதுவும் இல்லை.
அது ஒருவேளை இதயத்தில் இடம் இருக்கலாம், என்னவாகவும் இருக்கலாம். வைகோ அவர்கள் அப்படி என்ன அவமானப்படுத்தினாலும் சரி, அல்லது வைகோ வந்து திமுகவை இதற்கு முன்னாடி எவ்வளவு அவமானப்படு அவமானப்படுத்தியிருந்தாலும் சரி, இப்படி மாறி மாறி பரஸ்பரம் வந்து கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டாலும் சரி, திராவிட இயக்கத்துக்கு ஒரு ஆபத்துன்னா நாங்க விட்டுக் கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க.
படுத்தானாலும் சரி,
உண்மையிலே வந்து வைகோவை பாராட்டுகிறோம்.
சீனை பிரிஞ்சு வரவங்க தான்
ஏன்னா வைகோ அவர்கள் தான் தமிழினத்தில் தமிழினத்தின் அடுத்த தலைமுறை பிள்ளைகள், எங்களை போன்ற நம்மை போன்ற எல்லாருடைய ஞான கண்ணை திறந்து வைத்ததில் அண்ணன் வைகோ அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு.
திறந்தவர்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல நான் வந்து குமுதத்துல கார்ட்டூனிஸ்டா இருந்தப்போ மாலை அந்த போரை நிறுத்த பல இடங்கள்ல போராட்டங்கள், அந்த கூட்டங்கள்லாம் நடக்கும். எல்லாத்துக்கும் தவறாம போவோம். வைகோவுடைய கர்ஜனைகள், பேச்சுகள் எல்லாம் அப்போ வந்து அப்படி முன் வரிசையில உட்கார்ந்து ஒரு பத்திரிகையாளர்களால முன் வரிசை பிரஸ் ரோல உட்கார்ந்து பார்த்தேன். தவறாம அவர் பேசுறதெல்லாம் கேட்டிருக்கேன். தீப்பந்தம் பிடிச்சி எல்லாம் வந்து போராட்டம் ஒரு ஆஹ் அமைஞ்ச கரைன்னு நினைக்கிறேன். அந்த போயிட்டு ஒரு போராட்டம் நடந்தது, உட்காந்து பார்த்துருக்கேன்.
ஆமா,
எனக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பேச்சாளராக அவரை நான் ரசி. அப்படி அவர் அந்த பீரியட்ல அவர் பேசின பேச்சும், கருணாநிதி குறித்து அவர் சொன்ன வார்த்தைகள், அவ்வளோ வார்த்தைகள், வார்த்தைகள்ல எழுத்துல சொல்லவோ வார்த்தைகள் இல்லாம திரும்ப மறு பிரசுரமாகவோ சொல்லக்கூட முடியாத வார்த்தைகள் எல்லாம் வந்து வைகோ அவர் கருணாநிதி குறித்து பயன்படுத்தி அப்படியெல்லாம் பேசி ஆஹ் ஈழ போரை அந்த அந்த சமயத்துல வந்து போரை நிறுத்த கோரி கருணாநிதியை அம்பலப்படுத்தி இன துரோகி அப்படின்னு பலமுறை பேசி அப்படியெல்லாம் பேசின வைகோ அவர்கள் ஸ்டாலினுடைய வேட்டி தீக்கரை, வேட்டியில கொட்டின தீக்கரையை துடைக்கிற அந்த வீடியோ போனார். அதெல்லாம் வந்து பா கண்ணு முன்னாடி நம்ம பார்க்குறோம். ஒரு அப்படியே அவர் சொன்ன வார்த்தையின்படி இமயம் வந்து அப்படியே சரிஞ்சு மண்ணோட மண்ணா விழுந்ததை வந்து பார்க்குறோம். இன்னைக்கு அவருக்கு வேற போக்கிடம் இல்லை, வேற வழி இல்லை.
வழி இல்லை,
கட்சியில மதிமுக தொண்டர்களும் இல்லை, ஆஹ் நிர்வாகிகளும் இல்லை. தந்தை மகன், இந்த தந்தை மகன் இந்த தந்தை மகன் மட்டும்தான் இருக்காங்க.
அங்கேயும் பிரச்சனை தான்.
ஏன்னா எப்பவுமே ஒரு ஆரம்ப முதல் இருக்குல்ல, அவர்கள்ட்ட இருக்கிற வீரியம் வந்து அடுத்த தலைமுறைகிட்ட இருக்காது.
இருக்காது.
பாமக ராமதாஸ் அவர்கள்ட்ட மட்டும் வீரியம் அடுத்த தலைமுறைக்கு இருக்காது. வைகோ அவர்கள் வந்து உருவாக்குன அந்த வீரியம் அடுத்த தலைமுறை இருக்காது.
துரை வைகோ கிட்ட
ஏன்னா அடுத்த தலைமுறை வந்து வணிக பிள்ளைகளா மாறிடுவாங்க, சேர்மன் ஆயிடுவாங்க. ஒரு பத்திரிகைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்திரிகை நடத்துகிற ஆசிரியர் வந்து அந்த நிறுவனராகவும் இருப்பாரு, அவரே இதா இருப்பாரு. அவர்களை இந்த பத்திரிகையில் வர்ற கட்டுரைகள், கார்ட்டூன்கள், கதைகள் எதெல்லாம் சரியானது தகுதியானதுங்கிறது அவரே பண்ணுவார்.
செக் பண்ண
அவருக்கே அந்த திறன் இருக்கும். ஆனா அதன் பிறகு அவங்க காலத்துக்கு பிறகு அந்த பொறுப்புக்கு வர்றவங்க அவங்க பிள்ளைங்க வருவாங்க. அவங்களுக்கு அந்த வாசிப்பு பழக்கமோ அதெல்லாம் இருக்காது. இவரு இவரு இயல்பா எழுத்து ஆர்வத்துல வந்திருப்பார். அதனால அந்த சுயம்பு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி வைகோ அவர்கள்ட்ட இருந்த அந்த சுயம்பு வீரியம் எதுவும் அடுத்த தலைமுறை துரை வைகோட்ட இல்லை.
இல்லை.
கட்சி கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு, அழிவு தருவாயில் அவரையும் வந்து அவர்கிட்ட முரண்டை இழுத்து ஆஹ் கொஞ்சம் நஞ்சம் அந்த கட்சியில வந்து முகம் தெரிஞ்ச ஒரு கேரக்டர் வந்து ஒரு இருந்தாரு.
ஒருத்தர் இருந்தார் மல்லை சத்யா, அவரையும் வரம் கட்டிட்டாங்க. ஆமா, கொஞ்சம் பிசுறு அவர்தான்.
இப்போ அவர்கிட்டையும் முரண்டை இழுத்து அதையும் முடிச்சு இப்போ வர கட்டியாச்சு. ஆக மதிமுக முடிஞ்சு போன ஒரு கட்சி, அது காலம் சென்ற கட்சிங்கிற மாதிரி ஆனது. ஆனால் இந்த இடத்துல நாம வைகோ அவர்களை வந்து விவாத பொருளா ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் அவர்கள் பேசிய பேச்சுக்கு மாறாக வந்து நான் வந்து திமுக கூட்டணி, என்னை பார்த்தா திமுக கூட்டணியை திமுகவுடன் கூட்டணி வைப்பீர்கள், என் கல்லறை கூட அதை செய்யாது அப்படின்லாம் பேசினார். அதனால அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார்.
நல்லா இருக்கு.
அப்படி ஒரு என் நெஞ்சே வந்து இதை ஏத்துக்காது அப்படின்னு பேசினவர் பின்னாடி சேர்ந்துக்கிட்டார். சரி, அரசியல் இதெல்லாம் நடக்கும். ஆனால் தமிழர்கள் ஏன் வைகோ அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால், தமிழர்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் வைகோ அவர்கள் தான் ஞானக்கண்ணை திறந்து வைத்தார்.
சிறந்த வைத்தார்.
தமிழர்கள் வேறு, திராவிடர்கள் வேறு அப்படிங்கிறத வைகோ அவர்கள் ஒரு காணொலியில வந்து ஒரு நேர்காணல்ல ஒரு செய்தியாளர் சந்திப்புல வந்து சொல்றார். நான் உண்மையிலே அதன் பிறகுதான் வந்து நானும் கூட வந்து அது வரைக்கும் என்ன திராவிடனாக கொஞ்சம் விட்டு எனக்குள்ள ஓட்டிக்கிட்டு நம்ம திராவிட அரசியல் திராவிடம் அந்த கூட்டத்தோட தானே சுத்திக்கிட்டு இருந்தோம்.
அதை யாராலும் மறக்க முடியாது.
அப்படி இருந்த நான் இந்த அவருடைய உரையாடல் கேட்ட பிறகு இன்னும் ஓஹோ ஓஹோ நீங்கெல்லாம் அப்படியா அப்படிங்கிறத உணர்ந்த தருணம் வந்து சொல்றாரு. இங்க கொஞ்சம் பேர் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு, அவங்க கவனிக்கணும், இங்க கொஞ்சம் பேர் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு திராவிடத்தை வீழ்த்திடலாம்னு நம்பிட்டு வர்றாங்க. நாம் அதை விட்டுறக்கூடாது. நீங்க அதிமுகல இருங்க, இல்ல திமுகல இருங்க, இல்ல பிஜேபியில இருங்க, எது எந்த கட்சியிலனாலும் இருங்க, நமக்குள்ள பகையை ஓரங்கட்டி வைத்துட்டு திராவிடத்தை பாதுகாக்க நாம் எல்லாம் ஓரணியில் திரள்வோம் என்று வந்து ஓரணியில் திரள்வோம்னு திமுக பிரச்சாரத்தை முன்னெடுக்கல.
ஆமா,
அதாட்டைக்கு வைகோ சொன்னார், ஓரணியில் திரள்வோம். யாருக்கு எதிராக? தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வர்றாங்க கொஞ்சம் பேர். நம்ம தமிழர்கள் தமிழ் தேசியம் தானே பேசுவாங்க, வேற என்ன பேசுவாங்க?
வேற என்ன பேச முடியும்?
அவங்க தெலுங்கு தேசியம் பேசுவாங்கன்னா, கன்னட தேசியம் பேசுவாங்கன்னா, மராத்திய தேசியம் பேசுவாங்கன்னா. தமிழர்களோட இயல்பான அடையாளம் தமிழர்கள் என்பதும் தமிழ் தேசியம் என்பதும் அவர்களுடைய இயல்பான அடையாளம். நீங்கள் இடையில் எங்கள் மீது திராவிடத்தையும் திராவிட அரசியலையும் திணித்தீர்கள், திராவிட அடையாளம் எங்களுடையது அல்ல. அப்போ வைகோ அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து தான் அவருக்கு வந்து சங்கிகளிங்க வர்றது பிரச்சனை இல்லை.
வேற எவன் வர்றது இங்க பிரச்சனை கிடையாது, தமிழர்கள்.
தமிழன்.
அப்ப அதுதான் நோட் the point, நோட் the point.
அப்ப எனக்கு வேலை இல்லைல்ல ஒரு ஆளு
அப்போ தமிழர்கள் அந்த இடம் தான் வந்து நமக்கு உறுத்தலா இருந்துச்சு. அப்போ தான் வந்து நான் விழிப்புணர்வு அடைஞ்ச மாதிரி பலரும் விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பாங்க. அவர் ஒரு அரசியல்வாதியா நான் மதிக்கிறேன். என்ற அவர் சில விஷயங்கள்ல அவருக்கு நான் வந்து நன்றி கூட கடமை. என்னுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அவர் கண்டன அறிக்கை கொடுத்தாரு, அதில் நான் நன்றி, அது தனி. ஆனால் சித்தாந்த அரசியல்னு பார்த்தால் நாங்கள் வந்து உங்களுக்கு எதிரானவர். திராவிட அரசியல் தமிழர்களுக்கு எதிரானது அப்படிங்கிறத வைகோ அன்று அதை வந்து சொன்னார். அதே விஷயத்த இன்னைக்கு மீண்டும் மீண்டும் சொல்றாரு. எத்தனை முறை திமுக தன்னை அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் என்ன செஞ்சாலும் சரி, திமுகவை நான் பாதுகாத்து தீர்வேன், அதுக்குள்ளதான் திராவிடம் இருக்கு, திராவிடத்தை பாதுகாக்கணும்னா திமுகவை பாதுகாக்கணும் வந்து இருக்கிறாங்கல்ல. இந்த இடம் தான் வந்து தமிழர்கள் வந்து விழிப்புணர்வு அடைய வேண்டிய இடம். நம்ம திராவிடத்திற்கும் தமிழர்களுக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை. இதை வந்து சுதந்திரம் அடைகிற காலகட்டத்திலே வந்து தமிழர்கள் வந்து உணர்ந்திருக்க வேண்டும். அந்த சூழல்ல அது வந்து ஆரிய திராவிட அரசியல் யுத்தமா வந்து திசை திருப்பப்பட்டு அது ராமசாமியாரால் முன்னெடுக்கப்பட்டு அந்த காலகட்டம் ஒவ்வொரு காலகட்டம்னு ஒன்று இருக்கு. அரசியல் வந்து முன்னெடுக்கப்படுறது ஒரு காலகட்டம் இருக்கு. அந்த காலகட்டத்துல ராமசாமியார் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவரா அப்பா இருப்பாங்க. ஏன்னா அந்த சூழல் ஆதிக்கம் ஆஹ் இயல்பாகவே பிராமணர்கள் ஆதிக்கம், வெள்ளைக்காரர்கள், ஆமா வெள்ளைக்காரர்கள் இருந்தாங்க.
அந்த நேரத்துக்கு சண்டை போட வேண்டிய காலம் அது.
அவங்க கிட்ட அப்போதைய சூழல்ல படித்திருந்ததால் அந்த சூழல்ல பிராமணர்கள் தான் வந்து அவங்க அதிகாரத்துல இருந்தாங்க. பின்னாடி வெள்ளைக்கார விட்டு போனோம்னா அதிகார பதவிகள் எல்லாம் இவர்கள் தான் இருந்தார்கள். அப்போ ராமசாமி அவர்கள் ஒருத்தருடைய தேவை அந்த அரசியல் அந்த சூழல்ல இருந்தது. ஆனா அந்த தேவை அந்த அரசியல் எதன் பெயரால் நட நடத்தப்பட்டது? தமிழ்நாட்டில் அந்த அரசியல் தமிழர்களின் பெயரால் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அரசியல் திராவிடத்தின் பெயரால் நடத்தப்பட்டது. திராவிட கழகம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அது தமிழர் கழகம்னு இருந்திருக்கணும்.
கழகம்னு வந்தது.
ஆனா தமிழர் கழகம்னு வச்சா எங்களுக்கு வந்து நாங்க அந்நியமாயிருவோம்னு கொஞ்சம் பேர் சொன்ன உடனே ராமசாமியார் வந்து அதை வந்து ஆஹ் திராவிட கழகமா மெயின்டைன் பண்ணாங்க. அதுதான் அந்த இடம் தான் வந்து. அப்ப யாரு ஏன் நீங்க வந்து இன்னைக்கு சொல்றீங்க ஆஹ் தமிழர்கள் நாங்கெல்லாம் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்றீங்க? அப்ப தமிழர் கழகம் வச்சிருக்கலாமே. ஏன் உங்க எது உங்களை உறுத்துது? தமிழர்னு சொல்றதுக்கு எது உறுத்துது? தமிழ் தேசியம் சொன்னா ஏன் பதட்டம் ஆகுறீங்க? நீங்க தமிழர்கள் இல்லை ஐயா, நீங்க தமிழர்கள் கிடையாது. உங்களுடைய தாய்மொழி வேற. நீங்க எங்கிட்ட தமிழர்களா இவ்வளவு நாள் நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அது இன்னைக்கு வந்து வெளியே அம்பலப்பட்டு போகுது. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு புது தலைமுறை வரும். அந்த பழைய சித்தாந்தத்தை கேள்விக்குட்படுத்தும். இயல்பாகவே மாற்றம் வரதான் செய்யும். அப்படி இன்றைய தலைமுறை ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு பெரும் இனப்படுகொலை தமிழினம் சந்தித்த பிறகு அடுத்த தலைமுறை உருவாகுது. அது எல்லாத்தையுமே கேள்விக்குட்படுத்துது, எல்லாத்தையுமே படிக்குது. தமிழர்களுக்கும் திராவிடர்களுக்கும் தொடர்பில்லை என்ற உண்மையை உணர்கிறது. அதனால அது இன்னைக்கு கேள்வி கேட்குது. அந்த கேள்வி கேட்டோன்னு உங்களுக்கு பதட்டம் வருது. இன்னைக்கு திராவிடத்தை அசைக்க முடியாதுன்னு சொல்றீங்க. அசைக்க முடியாது இல்ல, அது வந்து அதை தரமட்டமாக்குறோம்.
திராவிடத்தை தமிழர்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் தரை மட்டமாக ஆக்குவோம். இதை சவாலாவே சொல்றோம். நாங்க இன்னும் பெ- பெருசாலாம் பேசவே இல்லை, ஆரம்பிக்கல. இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் சும்மா சாதாரணமா தான் சின்ன சின்ன பசங்க பேச ஆரம்பிக்காங்க. இப்பதான் அது பேச ஆரம்பிக்காங்க. இந்த சிறு ஆட்டமே உங்களுக்கு வந்து பதட்டத்தை கொடுக்குது. இந்த சின்ன அடியே வந்து உங்களுக்கு அவ்வளவு கலக்கத்தை கொடுக்குது. ஐயோ திராவிடம் நம்ம வந்து இனி வியாபாரம் பார்க்க முடியாது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துட்டு, இந்த எண்ணத்தை உருவாக்குனதே எங்களுடைய வெற்றிங்கிறார்.
ஆமா,
இது வந்து அரங்க கூட்டத்தில் அடைபட்டு கிடந்த தமிழ் தேசிய கருத்துருவாக்க அரசியலை நீங்க seeman மீது ஆயிரம் விமர்சனம் சொன்னாலும் சரி, seeman அவர்கள் வந்து அரங்க கூட்டத்தில் அடைபட்டு கிடந்த தமிழ் தேசியத்தை பொதுத்தளத்துக்கு கொண்டு வந்தார். பொதுத்தளத்தை கொண்டு வந்து இன்னைக்கு நம்ம பேசுற பல விஷயங்களை அன்னைக்கு பலரும் பேசினாங்க. அது வெறும் நூறு பேர்கிட்ட இருந்துச்சு. அது அரங்க ஏதாவது ஒரு கல்யாண மண்டபத்துல அந்த கல்யாண மண்டபம் அந்த அந்த அரங்கத்துக்கு வாடகை கொடுக்குறது கூட தமிழ் தேசியவாதிகளுக்கு பணம் கிடையாது. அப்படி அங்கே இங்கன்னு பிச்சு பிச்சு எடுத்து தான் வந்து அந்த கூட்டத்தை நடத்துவாங்க. அதே நூறு பேர் தான் வந்து சென்னையில் நடத்துகிற கூட்டத்தில் இருப்பான். அதே நூறு பேர் தான் வந்து திருச்சியிலையோ வேற பகுதியில் நடத்துறதுல இருப்பாங்க. இப்படி வயது மேலானவர்கள், ஐம்பதை கடந்தவர்கள், நாற்பதை கடந்தவர்களுக்கு மேலானவர்கள் தான் மட்டும்தான் பேசுபவர்களாக இருந்த தமிழ் தேசிய அரசியல் இன்னைக்கு இளைஞர்கள் எல்லா சின்ன சின்ன பசங்க எல்லாருக்கிட்டையும் பரவுனதுக்கு காரணம் அது சீமானுடைய நாவன்மை, அவருடைய பேச்சு திறமை.
என்ன விமர்சனங்கள் இருந்தாலும் இதை தவிர்க்க முடியாது.
அதை வந்து அதை மறக்க முடியாது. அப்படி வந்து அதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை மிக முக்கியமான காரணம் பேசினாங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு திராவிடம் கலங்குது. அதனால என்ன பண்ணுதுன்னா திராவிடம் நுணுக்கமா வந்து தன்னுடைய எதிரியாக வந்து சங்கிகளை இங்க முன்னிறுத்துது. உண்மையிலே உங்களுடைய எதிரிகள் வந்து தமிழர்கள். அதனுடைய விளைவு வந்து இன்னைக்கு ஆஹ் முப்பது லட்சம் வாக்குகளா மாறி இருக்கு. முப்பது லட்சம் ஐம்பது ஆகும், ஒரு கோடியா மாறும், மாறிக்கிட்டே இருக்கும். அது அதை நோக்கி தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து நம்ம நாம் தமிழருடைய ஆதரவு நிலையில இருந்து சொல்றோம். நம்ம கவனிக்கிறோம். திராவிட அரசியல் இன்னைக்கு வைகோ அவர்கள் சொல்றாரு, திராவிடத்தை இயக்கத்தை யாராலும் அசைக்க முடியாதுன்னு சொல்றாருல்ல, அசைக்க முடியும். அந்த அசைத்ததுனால வர்ற பதட்டம் தான் உங்களுடைய இந்த வார்த்தை. அசைக்க முடியாதுன்னு நீங்க சொல்றது இருக்குல்ல, அதே வந்து அசைக்கிறாங்க, அசைச்சிட்டாங்க, ஆட்டி பாக்குறாங்க அப்படிங்கிற பதட்டத்துல இருந்து வருது. இது வந்து திராவிடத்தின் வீழ்ச்சி காலம். இது நிச்சயமா வீழ்ச்சி அடையும். ஆனால் திராவிடம் வீழ்ச்சி அடையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல தமிழர்களுக்கு பதிலாக வந்து சங்கிகளை திராவிடம் திட்டமிட்டு வளர்க்கிறது. இந்த இடத்துல ஆமா, ஏன்னா திராவிடத்தால தமிழர்களை எதிர்க்க முடியாது, அதுல அடிப்படையே கிடையாது.
தமிழர்களை எதிர்க்க முடியாம ஆரியர்கள் நிறுத்துறது.
அப்போ தமிழர்களை எந்த வேற சொல்லி எதிர்க்க முடியும்? ஆரியனை வந்து நீங்க வந்து ஆரிய வந்தீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை விட்டு ஏ பாப்பான் பிராமணா அப்படின்னு பேசுறது. ஆனால் தமிழர்கள்ட்ட அப்படி பண்ண முடியாது.
அப்படி சொன்னா நீ தான் வெளியே போகணும்.
ஆமா, அதனாலதான் வந்து என்ன பண்றாங்க, தங்களுடைய எதிரிகளாக ஆரியத்தை சங்கிகளை முதன்மைப்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல தமிழர்கள் இருக்கணும், தமிழர்களை எதிர்க்க முடியாது. அப்ப அந்த இடத்துல தமிழர்கள் வந்துடக்கூடாது. இது ஒரு நுணுக்கமான அரசியல். உங்களுடைய எதிரிகளாக தமிழர்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது அதுக்கு மாற்றா வந்து தன்னுடைய எதிரியாக பிஜேபி சங்கிகளை ஆரியத்தை காட்டுவது. இது ஒரு திராவிடம் காலங்காலமா நம்மகிட்ட காட்டுற பூச்சாண்டி கதைகள்.
குழந்தைக்கு வந்து அம்மா வந்து சோறு ஊட்டுறதுக்கு வந்து அங்க பூச்சாண்டி வந்துடும், அது வந்துடும் சொல்லி இது பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த திராவிடர்கள் இங்க தின்னு தீர்த்து வளர வயிறு வளர்ப்பதற்காக நம்மளிடம் காட்டக்கூடிய பூச்சாண்டித்தனம் தான் இந்த அரசியல். இந்த விஷயத்துல கவனமாகணும். ஆகவே வைகோ அவர்களே, உங்க காலத்திலும் சரி, இனி வரும் காலத்திலும் சரி, வெகு விரைவில் திராவிடத்தை தமிழ் பிள்ளைகள் முடித்து கட்டுவார்கள். திராவிடம் இப்போதே வந்து அது தன்னுடைய அந்திம காலத்தில் இருக்கிறது. தமிழர்களுடைய ஆட்டத்திற்கு எதிராக அதால் பதில் சொல்ல முடியவில்லை. அதனால் தடுப்பாட்டம் ஆடிக்கிறது.
சார், இப்போ திராவிட இந்த அளவுக்கு வலுவா இருக்கிறதுக்கு இங்க இருக்கிற தமிழர்களும் காரணமா இருக்காங்கல்ல.
தமிழர்கள் காரணம் தான் தமிழர்.
அவங்க இல்லாம அவங்களால இருக்க முடியாதுல்ல. திராவிடம் எப்படி இவ்வளவு வலுவா இருக்க முடியும்?
ஆனாலும் நம்மளுடைய பாதுகாப்பு இவர்கள் தான் அப்படின்னு நம்ம நம்பணும். இன்னைக்குதான் இவர்களுடைய உண்மை முகம் தெரியுது, இவங்க யாரு என்ன அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது தெரிய ஆரம்பிக்கும் போது இயல்பாகவே தமிழர்களுடைய அடுத்த தலைமுறை மாறுவாங்க. இன்னொன்னு, நம்மளுடைய முந்தைய தலைமுறையெல்லாம் சினிமா பார்த்து விசில் அடிச்சு எம்ஜிஆர் கலருக்காக ஓட்டு போட்டோம்,
உண்மைதான்,
இது எம்ஜி ஜெயலலிதா அம்மாவுடைய முகத்தோட்டத்துக்காக ஓட்டு போட்டாங்க. இப்படி வந்து சின்னங்களை பார்த்து ஓட்டு போட்டவங்க, சித்தாந்தங்களை பார்த்து ஓட்டு போட்டவங்க தலைமுறை கிடையாது. இப்போ வர்ற தலைமுறையும் அப்படி இல்லை. ஆனால் அப்படி ஒரு தலைமுறையை மீண்டும் உருவாக்கணுங்கிறதுக்காகத்தான் வந்து விஜய் மாதிரியான திரைத்துறையை சார்ந்தவரை உருவாக்குறாங்க. நம்ம விஜய் வரக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது. விஜய் வரலாம், தாராளமாக திரைத்துறை சார்ந்தவர் வரலாம். ஆனால் மீண்டும் தமிழினத்தை ஒரு அரசியல், ஒரு திரை அரசியலுக்குள்ள கொண்டு போய் அடைய அடைக்காதீங்க. விஜய்க்கு வாக்கு செலுத்தக்கூடிய விஜய் ரசிகர்களா இருக்கிறவங்க எல்லாருக்குமே சொல்றது, விஜய்க்கு நீங்க ரசிகரா இருங்க. விஜய் படத்தை முதல் நாள் கூட போய் பாருங்க, கொண்டாடுங்க, ஆட்டம் போடுங்க வைங்க.
தவறு இல்லை.
ஆனால் அவரை அரசியல் ரீதியா ஆதரிக்கும் போது அவரை வந்து அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, அவர் மக்களுக்கு என்ன செய்வார் அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஆதரிங்க. நீங்க ரசிகன் வேறு, ஒரு தொண்டனா இருக்கிறதுங்கிறது வேறு, ஒரு வாக்காளனா இருக்கிறது வேறு. இந்த புரிதல் வரணும். இந்த புரிதலை வந்து தமிழ் தேசிய அரசியல் உருவாக்கிட்டு வர்ற சூழலை மீண்டும் வந்து ஒரு திரை ரசிக மனநிலையை உருவாக்குறாங்க. அதை விஜய் கொண்டு வந்து இறக்குறாங்க. நல்ல படம் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து ஒரு சில்கு டான்ஸ் இறக்கி விட்டுருவாங்க, கவர்ச்சி நடனம் இறக்கி விட்டுருவாங்க.
இந்த மாதிரி
அதை மாதிரி இப்போ வந்து விஜய் வந்து உள்ள வந்திருக்காரு. பாப்போம் அவருடைய அரசியல் நிலைப்பாடு.
இந்த சினிமா மீது அந்த ஒரு மோகம் இருக்கதான் செய்யுது. இப்ப இளைஞர்களுக்கு இருக்கதான் செய்யுது,
சினிமா மீது மோகம் இருங்க. நான் என்ன கேட்கிறேன், நம்ம தாத்தாக்களோ அப்பாக்களோ வந்து திரை சினிமாங்கிற ஒரு ஒரு வடிவம் வந்து அறிமுகமான காலம். ஒரு திரையில பாக்குறோம், பிரம்மாண்டமா பாக்குறோம். அவர் வந்து எம்ஜிஆர் எப்படி சண்டை போடுறாரு, ஜெய்சங்கர் இப்படி குப்பி கட்டுங்கன்னு சொல்றாரு, இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பா இருந்தது, இயல்பானது அந்த காலகட்டம்.
பிரமிப்பு இருக்கு.
ஆனா நீ இன்னைக்கு வந்து ஆஹ் ஏஐ தொழில்நுட்பம் பண்ற, நீ அதுல வேலை பார்க்குற, டெக்கியா இருக்க, டாக்டரா இருக்க, என்னென்னவோ பொறுப்புல இருக்கிற, உயர் படி படி படிச்சிருக்க. ஆனா நீ ஏன் வந்து ரசிக மனநிலையில இருக்கிற? உனக்கு ஒரு படம் பிடிக்கிறா, கதை பிடிச்சிருக்கா, ரசிச்சேன் பார்த்தேன், அதோட நிறுத்திக்கா. கேரளா தானே சொல்றான், எந்த சினிமாக்காரனும் வந்து அரசியல் உதஞ்சு விடும், செருப்படிதான்.
ஆமா, ஓடி போயிடும்.
நீ படம் பார்த்து நடிச்சியா, படம் நாங்க பார்த்தோம், அதோட எங்களை ஆளணும் வைக்கணும் அப்படிலாம் உன் ஃபெமிலியர் பயன்படுத்திட்டுலாம் வரக்கூடாது. அந்த நிலை ஏன் தமிழ்கிட்ட உருவாக முடியாம இருக்கு? மீண்டும் மீண்டும் ஏன் அந்த போதையில இருக்கு? நம்ம ஆந்திரா ரசிகர்கள் சொல்றோம், வட இந்தியால கூட வட இந்திய சினிமா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வளர்ச்சி அடையாம இருக்காங்க. அவன் அரசியலையும் வரல, கல்வி இதுலையுமே வளரல.
இதுலயும் வளர்ச்சி இல்லை.
ஆனா அவன் அந்த ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா அவன் சினிமாக்காரங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். நம்மள மாதிரி இங்க வந்து ஓட்டை வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் வித்து வித்து ஓட்டு போட மாட்டாங்க. அங்க அந்த கல்ச்சர் இல்லை. அங்க வாக்குகளுக்கு பணம் கொடுக்குற கல்ச்சர் இன்னும் இப்ப திராவிட கல்ச்சரை பார்த்து தான் அவன் செய்யறான், செய்ய ஆரம்பிச்சிருக்கான். ஆனா அவன்கிட்ட கூட அது கிடையாது. ஆனா நம்ம இவ்வளவு படிச்சிருக்கோம், இவ்வளவு சிந்தனை இருக்கும், மொத்த தேசியத்திலே வந்து தமிழ் தேசிய இனம் வந்து தனித்த ஒரு இனமா இருக்கு, அறிவிலும் ஞானத்திலும் சிறப்பா இருக்கிற ஒரு இனம் ஏன் வந்து இப்படி ஒரு சினிமா மோகத்துல சிக்கி இருக்கு? அது அது மாறணும்ல, அதை மாற்றுறதுக்கான சூழல் வரணும்ல. மீண்டும் மீண்டும் நம்ம விஜய்கிட்ட முரண்படுறதுனாலே அதுதான். விஜய் களத்துல இறங்கி அவரு அவருடைய வீட்டுல பங்களால இருந்து வெளியே வர மாட்டேங்கிறார் அரசியலுக்கு. வெளியில வந்து செய்யணும்.
நேற்று போயிருக்காரு, அஜித் வீட்டுக்கு போயிருக்காரு.
அது விஜய் அது வந்து ஒரு இது கணக்காட்டுறதுக்காக போராடணும் இல்லை, அதெல்லாம் வரவேற்கிறேன். அதை வந்து கூட சொல்ல அதெல்லாம் போகணும், அவசியம் போகணும். அவர் ஒரு சினிமா நடிகர் போகும்போது சில நிறைய தர்ம சங்கடங்கள் இருக்கு, கூட்டம் டக்குன்னு திரண்டுருவாங்க. அவர் அவர் கட்சி கூட்டத்துக்கே நடத்தும் போதே வந்து அவரை கதற விடுறாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு போனா வந்து சிக்கலாகும்.
ஆமாம்,
அதெல்லாம் புரிஞ்சிக்க முடியும். ஆனாலும் அவர் வந்து பொது தளத்துல இறங்கி அரசியல் பண்ண பிறகு அவர் மீதான நம்பிக்கை நம்மளுடைய மனநிலை மாறும், அரசியல் செய்கிறார் அப்படின்றது. ஆனாலும் இந்த நெருடல் இருந்துகிட்டே இருக்கு. சினிமா ரசிக மனநிலையில மீண்டும் மீண்டும் தமிழ் இனத்தை சார்ந்த ரசிகர்கள். இதுல நம்ம இந்த திராவிட அரசியல் வரும். திராவிட அரசியல் தன்னுடைய அந்திம காலத்தில் இருக்கிறது. அதை வந்து தமிழ் பிள்ளைகள் முடித்து கட்டுவார்கள். நம்ம அதை வந்து நம்ம காலத்தில் பார்ப்போம்.
ஓகே சார், தொடர்ந்து இன்னொரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
அப்புறம் Lines Media நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஆஹ் எங்களுடைய காணொலி பயணம் கருத்துருவாக்க அரசியல் வந்து தொடர்ந்து நீடிக்க, வெற்றிகரமாக இயங்க உங்களுடைய ஆதரவு அவசியம். ஆகவே வந்து எங்களுடைய சேனலை பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதையெல்லாம் வந்து தொடர்ந்து நண்பர்களிடம் பகிருங்கள். ஏன்னா வந்து ஒரு கருத்துருவாக்க அரசியல் மிக முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அதனால எங்களை மாதிரியான ஆட்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு அவசியமானது.
நன்றி.